அன்று குழந்தை நட்சத்திரம், இன்று ஐஏஎஸ் அதிகாரி யார் தெரியுமா? 32 திரைப்படங்கள், 48 டிவி சீரியல்னு பிஸியா நடிச்சிட்டு இருந்த குழந்தை நட்சத்திரம் கீர்த்தனா தன்னோட 15 வயசுல ஐஏஎஸ் ஆகணும்னு சினிமாவை விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்தினாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு பல மொழிகள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சவங்க தான் கீர்த்தனா. விஜயோட முதல் படமான நாளைய தீர்ப்பு படத்துல நடிச்ச கீர்த்தனா ரமேஷ் அரவிந்த், சித்தாரா உள்ளிட்ட நிறைய நடிகர்களோட நடிச்சு லக்கி சார்மா இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கங்கா யமுனா, கற்பூரடை கோம்பே, சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், முதின ஆலயா உள்ளிட்ட கன்னட சீரியல்களையும் நடிச்சிருக்காங்க. தன்னோட ஐஏஎஸ் கனவை நினைவாக்க சினிமா ஃபேம ஜஸ்ட் லைக் தட்னு விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்தினாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்க்கு முன்னதா கர்நாடக அரசோட தேர்வுல வெற்றி பெற்று 2 ஆண்டுகள் அரசு அதிகாரியாகவும் ஒர்க் பண்ணிருக்காங்க. 5 முறை யூபிஎஸ்சில தோல்வி அடைஞ்ச கீர்த்தனா தன்னோட முடிவுல ரொம்ப தீர்க்கமா இருந்து கடந்த 2020ஆம் ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வுல தேர்ச்சி அடைஞ்சாங்க. அந்த வகையில கர்நாடகா மாநிலம் மாண்டியாவோட உதவி கமிஷனரா பதவியேற்று.